வணக்கம் மக்களே. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில ttv dhinakaran இணைஞ்சிருக்கக்கூடிய நிலையில அதிமுக EPS பெயரை ttv dhinakaran கூறாம தவிர்த்துட்டாரு. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில திரும்பவும் ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைஞ்சிருக்காங்க. ஜனவரி 21ஆம் தேதி காலை சென்னையில உள்ள தனியார் ஹோட்டல்ல தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயலுடன் அமமுக ttv dhinakaran சந்திச்சு பேசினாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கூட்டா செய்தியாளர்களையும் சந்திச்சாங்க. ஊழல் மிக்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்ற நோக்குல கூட்டணி உருவாக்கி இருக்கிறதா ரெண்டு பேரும் தெரிவிச்சிருந்தாங்க. முன்னதா EPS முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா அந்த கூட்டணியில இணைய மாட்டோம் அப்படின்னு ttv dhinakaran சொல்லியிருந்தாரு. பேட்டியின் போது முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படின்ற செய்தியாளருடைய கேள்விக்கு பதில் கொடுத்த ttv dhinakaran, NDA கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படின்றது உங்களுக்கே தெரியும், அவ்வளவுதான். தமிழ்நாட்டுடைய நலனுக்கும் கட்சியுடைய நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து விட்டு கொடுத்து எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பவும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி வர வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட திரும்பவும் முழு மனசோட என்டிஏ கூட்டணிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ttv dhinakaran பேசும்போது முழுவதுமா என்டிஏ கூட்டணி அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் கொடுக்கும் போது அதிமுக EPS அப்படின்ற பேரை அவர் உச்சரிக்கவே இல்லை. இப்போ இவர்களுடைய தொண்டர்கள் மத்தியிலே இது குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஒண்ணு இணைஞ்சா முழுசா இணையணும், அப்படி இல்ல அப்படின்ற பட்சத்துல இணையவே கூடாது. ஆனா தினகரன் கட்டாயத்தின் பேர்ல இணைஞ்ச மாதிரி தான் தெரியுது. இது தொண்டர்கள் மத்தியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தும். தினகரன் இப்போ என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருக்கிறது அதிமுகவுக்கு எந்த அளவு வெற்றியை தேடித்தரும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.